கடலூரை அடுத்த வான்பாக்கம் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண உதவிகளை கேட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது சில பெண்கள் மயக்கமடைந்ததால் அசாதாரண சூழல் நிலவுகிறது. குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வினோத்குமார். வினோத்குமார், பொதுமக்கள் நிவாரண உதவிகளை கேட்டு சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் பெண்கள் சிலர் மயக்கமடைந்திருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? அந்த பெண்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
அதாவது பிரீதா, அதாவது தென் கடலூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் தென்பெண்ணை ஆற்றில் நேற்று முன்தினம் சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு ஒன்று புள்ளி எழுபது லட்சம் கன அடி நீர் திறந்து திறந்துவிடப்பட்டதில் கடலூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டு பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருந்தனர். இதையடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தேசிய பேரிடர் மீட்பு மற்றும் மாநில பேரிடர் மீட்பு மூலமாக பொதுமக்கள் ஆங்காங்கே மீட்கப்பட்டு ஆங்காங்கே அமைக்கப்பட்ட புயல் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இதை பார்த்தீங்கன்னாக்கா பண்ருட்டி பகுதியில் உள்ள வான்பாக்கம், முள்ளிப்பட்டு, இரண்டாயிரம் விளாகம், சோழவள்ளி, அண்ணா நகர், திருக்கண்டேஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை ஆற்றின் கரையோர பகுதியில் வருகிறது. இங்கு மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு அதாவது மீட்கப்பட்ட பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்குப்பம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று முதலே சரியான உணவு வழங்கப்படவில்லை, குடிநீர் உள்ளிட்ட வழங்கப்படவில்லை என்றும் அதிகாரிகள் சென்று பார்க்கவில்லை என்று உள்ளிட்ட பல்வேறு குறைகள் இருந்த நிலையில் இன்று காலை முதல் உணவு வழங்கவில்லை என்று கூறி ஆத்திரமடைந்த பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நெல்லிக்குப்பம் காவல் நிலையம் முன்பு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வந்து பண்ருட்டி டு கடலூர் வரக்கூடிய சாலையில நெல்லிக்குப்பம் காவல் நிலையம் முன்பு திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அவர்களில் நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட காலை முதலே உணவு உண்ணாமல் இருந்துள்ளனர். அப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சாலை மறியலில் ஈடுபட்ட பொழுது பெண்கள் வந்து ஒரு மூன்று பெண்களுக்கு மேற்பட்டோர் வந்து மயக்கமடைந்து சாலையில் வீழ்ந்துள்ளனர். அவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கடலூர் மாவட்டங்கள்ல பல்வேறு முகாம்கள், நிவாரண முகாம்கள் தயார் செய்யப்பட்டு அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டு வருகிறது என்று மாவட்ட நிர்வாகத்தின் தரப்பில் கூறப்பட்டு வந்தாலும் பல்வேறு இடங்களில் குறிப்பாக பாத்தீங்கன்னாக்கா கடலூர் பகுதியில கூட வந்து சின்ன கங்கனாங்குப்பம் உள்ளிட்ட பல் பகுதிகளில் கூட வந்து உணவு குடிநீர் வழங்கவில்லை என்று அங்கேயும் காலை வந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தற்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த பண்ருட்டி பகுதியில வந்து இருக்கக்கூடிய நிவாரண முகாம்கள்ல வந்து உணவுகள் வழங்கப்படவில்லை, குடிநீர் கூட வழங்கப்படவில்லை. மாவட்ட நிர்வாகம் வந்து நிவாரண முகாம்களில் உள்ள மக்களை வந்து முறையாக கண்காணிக்கவில்லை, கவனிக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் இது போன்ற சாலை மறியல் மற்றும் போராட்டங்கள் பல்வேறு இடங்களில் கடலூர் மாவட்டத்தில் நடந்து வருகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.